Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
வாணியம்பாடி வட்டாட்சியர் அலுவலக வளாகத்தில் புகுந்த ஆறு அடி நீள சாரை பாம்பை தீயணைப்புத் துறையினர் மீட்டு வனத்துறையினரிடம் ஒப்படைத்தனர். நுழைவாயிலில் உள்ள மோட்டார் அறையில் புகுந்து கொண்டு போக்கு காட்டிய பாம்பை பிடித்த பின் சாக்குப்பையில் கொண்டு சென்ற வனத்துறை ஊழியர்கள் அதனை வனப்பகுதியில் விடுவித்தனர்.
Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.